பற்றி எறிந்த இந்தியா வெர்சஸ் பங்களாதேஷ் மோதிய முதல் test தோல்வியடைந்த மேட்சில் வெற்றி பெற்ற இந்திய அணி. அஸ்வினின் ராஜதந்திர பந்துவீச்சு. வயசானாலும் சிங்கம் எப்போதுமே சிங்கம்தான் என்பதை மீண்டும் உணர்த்தி காட்டிய Ashwin. அதாவது இந்தியாவில் சுற்றுப்பயணம் செய்துள்ள வங்கதேச cricket அணி 2 போட்டிகள் கொண்ட test மற்றும் 3 போட்டிகள் கொண்ட T20 தொடர்களில் விளையாட உள்ளது. இதில் இந்த இரு அணிகளுக்கு இடையே முதலில் test தொடர்தான் நடைபெற உள்ளது. அதன்படி இந்த முதலாவது test போட்டி சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் வரும் 19ஆம் தேதி தொடங்க உள்ளது. இந்த நிலையில் இந்தியா வங்கதேச அணிகளுக்கு இடையிலான test தொடரில் முதல் போட்டிக்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டுவிட்டது. அதன்படி ரோஹித் சர்மா, யஷஸ்வி ஜெய்ஸ்வால், சுப்மன் கில், விராட் கோலி, ரிஷப் பண்ட், துருவ் ஜூரல், KL ராகுல், சர்ஃப்ராஸ் கான், Ashwin, ஜடேஜா, அக்சர் பட்டேல், குல்தீப் யாதவ், முகமது சிராஜ், ஆகாஷ் தீப், பும்ரா மற்றும் யாஷ் தயால் ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். மேலும் நடராஜன் மற்றும் வருண் சக்கரவர்த்தி ஆகிய தமிழக வீரர்கள் இருவரும் இந்த தொடரில் நெட் பவுலர்களாக இடம்பெற உள்ளனர் என்ற தகவலும் வெளியாகி உள்ளது. அதே சமயம் இந்த test தொடருக்கான பயிற்சி போட்டிகளில் ஏற்கனவே இந்த இரு அணிகளும் கடந்த சில நாட்களாக விளையாடி வருகிறது. அப்படியாக சமீபத்தில் நடைபெற்ற ஒரு வார்ம் போட்டி ஒன்றில் முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணி முதல் இன்னிங்ஸில் 421 ரன்கள் எடுத்து டிக்ளேர் செய்திருந்தது. பின்னர் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய பங்களாதேஷ் அணியோ 298 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. அதன் பின்னர் இரண்டாவது இன்னிங்ஸை தொடங்கிய இந்திய அணி 277 ரன்கள் எடுத்திருந்த போது மீண்டும் டிக்ளேர் செய்வதாக அறிவித்தது. இதன் காரணமாக பங்களாதேஷ் அணி வெற்றி பெற 400 ரன்கள் தேவை என்ற சூழ்நிலை உருவானது. அந்த சமயத்தில் பங்களாதேஷ் அணியோ இரண்டாவது இன்னிங்ஸில் சிறப்பாகவே விளையாடி வந்தனர். இதன் காரணமாக ஒரு கட்டத்தில் இந்திய அணி அவசரப்பட்டு டிக்ளேர் செய்து விட்டோமோ என்று கூட எண்ணியது. அந்த அளவுக்கு பங்களாதேஷ் அணி இரண்டாவது இன்னிங்ஸில் நேர்த்தியான முறையில் பேட்டிங் செய்து வந்தது. ஆனாலும் இந்திய அணியில் கடைசி கட்ட சிறப்பான பந்து வீச்சால் கடைசி 3 ஓவர்களுக்கு வெறும் 3 ரன்கள் மட்டுமே எடுத்தாலே வெற்றி என்ற சூழ்நிலையில் பங்களாதேஷ் அணி விளையாடி வந்தது. பங்களாதேஷ் அணியின் கைகளில் 2 விக்கெட்டுகளும் இருந்தது. அந்த சமயத்தில் தமிழக வீரர் Ashwin பந்து வீச வர இவர் வீசிய அந்த ஓவரில் ரன்கள் ஏதும் கொடுக்காமலேயே அடுத்தடுத்து 2 விக்கெட்டுகளை வீழ்த்தி இந்திய அணிக்கு த்ரில்லான முறையில் வெற்றியை பெற்றுக் கொடுத்தார். ஆமாங்க, வயசானாலும் லயன் is always line என்ற கோட் படத்தின் வசனத்திற்கு ஏற்ப நம்ம தமிழக வீரர் Ashwin இந்த போட்டியில் அதை செய்தே காட்டியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.